வணக்கம். வாஸ்துல ரொம்ப முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஆழ்துளை கிணறு, நிலத்தடி நீர் தொட்டி, சம்போ வெல்லும் எங்கே இருக்கணும் எங்கே இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா வரவேண்டிய இடத்துல அது வந்துருச்சுன்னா அதை விட நன்மை தரக்கூடிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அவ்வளோ நன்மைகளை அது அள்ளி கொடுக்கும். ஆனால் அதுவே வரக்கூடாத இடத்துல வந்துருச்சுன்னா அது பெரிய தீமையை நமக்கு விளைவிச்சிடும். அதனால Sump well, அதாவது நிலத்தடி நீர் தொட்டியும் ஆழ்துளை கிணறும் இந்த இடத்துல தான் வரணும், இந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ எப்பவுமே நமக்கு வடக்கு மேலே தான் நம்ம வகுப்பு, நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். வடக்க மேலே வச்சு தான் நம்ம ஒரு பிளானை போட்டால் மட்டும்தான் அது சரியாக வரும். அது எந்த பக்கம் வாசலாக இருந்தாலும் நம்ம பார்க்க வேண்டியது வடக்க மேலே வச்சு நம்ம அந்த பிளானை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான சரியான ப்ரிடிக்ஷன் கரெக்டாக வரும் அப்படின்றது தான் வாஸ்து. ரைட், வாங்க. நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட். இப்போது நமக்கு இந்த நார்த் ஈஸ்ட் போர்ஷன் இது இருக்கு. இப்போ இங்கே Sump வரலாமா வரக்கூடாதா, well வரலாமா வரக்கூடாதா அப்படின்றது தான் இந்த இடத்துல கிணறும் ஆழ்துளை கிணறும் நிலத்தடி நீர் தொட்டியும் கண்டிப்பாக இந்த இடத்துல வரலாம். அது நமக்கு நிறைய நல்ல பலன்களை அள்ளித்தரும். என்னென்ன பலன்களை அள்ளித்தரும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஒரு அழியாத ஒரு செல்வத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில ஒரு வளமான வாழ்க்கையையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல்நிலையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு குடும்ப சூழலையும் இது நமக்கு கொடுக்கும். நம்ம எல்லா வாஸ்து அமைப்பும் நமக்கு தேவை. இது இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நிறைய விஷயம், நல்ல விஷயங்களை இது நமக்கு அள்ளி கொடுக்கும். நம்ம இது போதும் அப்படின்னு நம்மளே பிரமிச்சு நிற்கிற அளவுக்கு ஒரு நன்மைகளை இந்த ஆழ்துளை கிணறும் இந்த நிலத்தடி நீர் தொட்டியும் நமக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதுல வரலாம், டிக். அடுத்ததா ஈஸ்ட், சவுத் ஈஸ்ட். இந்த இடத்துல ஒரு நீர் தொட்டியோ நிலத்தடி நீர் தொட்டியோ ஒரு கிணறோ இங்க வந்துச்சு அப்படின்னா இங்க முதல்ல நீர் சார்ந்த எந்த விஷயமும் அக்னியில வரக்கூடாது அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியலன்னா இப்ப தெரிஞ்சுக்கோங்க. இங்க நீர்ன்ற கான்செப்ட் இந்த இடத்துல வரவே கூடாது. அது மட்டும் இல்லை, இங்க நிலத்தடி நீர் தொட்டியோ அல்லது கிணறோ வந்துருச்சு அப்படின்னா அது பெண்களுக்கு உடல்நிலை பாதிப்பை உருவாக்கும். அது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் அல்ல, கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல நிலத்தடி நீர் தொட்டியோ அல்லது சம்போ இந்த மாதிரி விஷயங்கள் அல்லது கழிவுநீர் தொட்டி வந்தால் கூட இந்த விஷயங்கள் கண்டிப்பாக வரும் அப்படின்றது தான் உண்மை. அதனால இந்த இடத்துல எந்த விதமான நீர் தேக்கங்களோ இருக்கவே கூடாது. ஸோ இது கிடையாது. அடுத்ததா நம்ம சவுத் வெஸ்ட் பார்க்க போறோம். சவுத் வெஸ்டில் இது நம்ம எப்பவுமே சொன்னதுதான். நமக்கு வந்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பீரோ, அதாவது நம்ம வீட்டில் நம்ம பணம் வைக்கக்கூடிய ஒரு மூலை அப்படின்னா அது இந்த மூலை தான். ஏன்னா இது வந்து உள்ளே வரும், இந்த வழியாக பணம் உள்ளே வரும், இந்த வழியாக பணம் தங்கணும். அப்போது இங்கே வந்து ஒரு ஓப்பனோ அல்லது ஒரு குத்தோ எதுவுமே வரக்கூடாது, ஒரு பள்ளமே வரக்கூடாது. ஏன்னா பள்ளம் வந்தால் நம்ம பணம் பள்ளத்தில் போயிடும். அப்படின்றப்போ ஒரு நீர் தொட்டியோ இல்லை ஒரு கிணறோ இந்த இடத்துல வந்துருச்சுன்னா நமக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த கட்ட விஷயங்களை நோக்கி நம்மளால போகவே முடியாது. ஒரு அகல பாதாளத்துல நம்மளை தள்ளி விட்டது போல நம்ம மனமானது யோசிக்கும். அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை இந்த இடம் கொடுக்கும். இது வந்து குழந்தை பேரை கூட தடுக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல ஒரு கிணறோ சம்போ வந்துருச்சு அப்படின்னா குழந்தை பேரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இது தடை பண்ணும். அது மட்டும் இல்லை, பொருளாதார பிரச்சனையை பெரிய அளவுல கொடுக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தை வந்து ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு மாறிடும். அதனால கண்டிப்பா இந்த இடத்துல வரவே கூடாது. அடுத்து நார்த் வெஸ்ட். இந்த இடத்துல, அதாவது வடக்கு வாயுவியம், அதாவது நம்ம முதல்ல ஈசானியம் பார்த்தோம், அடுத்து அக்னி பார்த்தோம், அடுத்ததான் நைருதி பார்த்தோம், இப்போ வாயுவியம் பார்க்குறோம். இந்த வடமேற்குல ஒரு நிலத்தடி நீர் தொட்டியோ ஆழ்துளை கிணறோ சம்போ வெள்ளோ வந்துச்சு அப்படின்னா இந்த இடமும் பெண்களுக்கான ஒரு இடம்னு நம்ம பார்த்துருக்கோம், வாயுவியம். ஸோ இந்த இடம், இந்த இடத்துல ஒரு நீர் தொட்டியோ மேல்நிலை நீர் தொட்டியோ இந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னா, மேல்நிலை நீர்த்தொட்டி கூட இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு நீர்க்கட்டி அப்படின்றது ஃபார்ம் ஆயிடும். அது ரொம்பவே ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லை, நீர்க்கட்டி வந்தாலே அவங்களுக்கு அடுத்தடுத்த குழந்தை பேரில் இதுவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றது தான் உண்மை. இது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகளை இது கொடுக்கும். ஆனால் இப்போ நம்ம Sump கிணறு, அதாவது well, இது ரெண்டும் இங்கே வரலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல கண்டிப்பா வரக்கூடாது அப்படின்றது தான் உண்மை. ஆக நமக்கு சிறப்பான ஒரு அம்சமான ஒரு இடம் கிணறும் நிலத்தடி நீர் தொட்டியும் வருவதற்கான ஒரு சிறந்த ஒரு அமைப்பு ஈசானியம் மட்டும்தான். நார்த் ஈஸ்ட் அந்த இடம் மட்டும்தான். கரெக்டாக அது ஈசானியத்தில் தான் வருதா அப்படின்றத கவனிச்சுக்கோங்க. இது ஈஸ்டை ஒட்டி இங்கேயும் வரலாம், இங்கேயும் வரலாம். இதுக்கு மேலே போயிடக்கூடாது, கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். நன்றி.